வணக்கம் நேயர்களே, நாம் இப்போது பார்ப்பது வீட்டில் அல்லது அலுவலகத்தில் சிலர் பாத்திரத்தில் நீர் ஊற்றி பூக்களை மிதக்க விடுகிறார்களே, அது ஏன்? அதை பற்றி இப்போது பார்ப்போம். வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ ஒரு சிலர் வெண்கல பாத்திரம் கொண்டு நீரை நிரப்பி அதில் பூக்களை மிதக்க விடுகிறார்கள். அது ஏன் என்று நம் பலருக்கும் சந்தேகம் உண்டு. அதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த பழக்க வழக்கம் சீனர்களிடம் உள்ள வாஸ்து பரிகாரம். இதனால் வாஸ்து குறைபாடு, திருஷ்டி, நோய் நொடி நீங்குவதோடு செல்வம் பெருகும் என நம்புகிறார்கள். அதைத்தான் நம் நாட்டவர்களும் இதை பின்பற்றுகின்றனர். நன்றி நேயர்களே.